ரத்து செய், ரத்து செய்.
பறிக்காதே, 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 பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத ஒதுக்கீட்டை
பறிக்காதே, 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 பறிக்காதே. பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத ஒதுக்கீட்டை
முப்பத்தி மூணு சதவீத ஒதுக்கீட்டை
முப்பத்தி மூணு சதவீத ஒதுக்கீட்டை பறிக்காதே, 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 பறிக்காதே.
பறிக்காதே, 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 பறிக்காதே. தமிழக அரசு வாரியமே,
தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே, கொரோனா தொற்று காலத்தை கொரோனா தொற்று காலத்தை
தமிழக அரசு வாரியமே, கொரோனா தொற்று காலத்தை கொரோனா தொற்று காலத்தை கணக்கில் கொண்டு கணக்கில் கொண்டு
கணக்கில் கொண்டு கணக்கில் கொண்டு கணக்கில் கொண்டு கணக்கில் கொண்டு பணி நியமனம் செய்யும் போது பத்தாண்டுகள் தளர்வளித்து பத்தாண்டுகள் தளர்வளித்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்திடுக, அளித்திடுக.
கணக்கில் கொண்டு கணக்கில் கொண்டு பணி நியமனம் செய்யும் போது பத்து ஆண்டு தளர்வளித்து பத்தாண்டு தளர்வளித்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளித்திடுக, அளித்திடுக.
அண்ணா சென்டரா வாங்கண்ணா.
இல்லை, கீழே கீழே போயிடு. போப்பா.
எத்தனை படி டேய், எத்தனை படிப்பாங்க?
நீ ரெண்டு கீழே போய் ரெண்டு மணி வரைக்கும்
யாருன்னா ரெண்டு ஒன்று ஆள்கிட்ட குடுறா, இவர்கிட்ட ஒன்று குடுறா.
ஒன்று ஒன்று வாங்கி.
யார் பேசுறது? நந்தகுமார் தானே பேசுறாரு. மைக், அந்த மைக் ஆஃப் பண்ணிருங்க.
உங்க பொதுச் செயலாளரும் தலைவரையும்
அந்த பண்ணா
அவர் கூப்பிடுங்க. நந்தகுமார் சாரையும் இவரையும் கூப்பிடுங்க.
அண்ணா லைட்டாக கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, மேலே படுது.
கொஞ்சம் ஒரு பின்னால் நின்றீங்கன்னா எல்லாரும்.
முன்னாடி படுங்க. ஓகே, ஆ கொஞ்சம் கிட்ட வாங்க. ஆ ரெடிண்ணா, ரெடிண்ணா போகலாம்.
ஜேபி தமிழ் மைக் எல்லாம் கரெக்டாக இருக்குடா தமிழன்.
ஆ இருக்கும்.
வணக்கம். Tamil Nadu electricity board apprentice trade union சார்பாக இந்த மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுடைய வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்டதாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மற்றும் மின்சார வாரியம் டிஎன்பிஎஸ்சி மூலியமாக இப்பொழுது தேர்வு வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழக மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவங்க ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே பயிற்சி முடிச்சவங்க இருக்கிறோம். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. இன்னொன்னா வாரியத்தில் பயிற்சி முடித்தவனுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு தான் அடுத்தது வந்து வெளியே ஆள் எடுக்கணும்னு சொல்லி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டரே கொடுத்துருக்காங்க. ஆனால் கொள்கை முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு மதிப்பெண் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவனுக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து கண் துடைப்பு வேலைகள் சரியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தமிழக மின்சார வாரியம் தொடர்ந்து புறக்கணிக்கிறது. கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவருடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டத்தை தமிழக அரசு மின்சார வாரியம் தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டே வருகிறது. வாரியத்தில் பயிற்சி முடித்தவருடைய நிலைமை நாளுக்கு நாள் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இதில் நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் இது. இதில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்டே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா பயிற்சி முடிச்சவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் வெளியே உள்ள ஆட்கள் வந்து தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்களுக்கும் தேர்வு, இப்போ தேர்வுனா வந்து ஆல்ரெடி வந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க எல்லாருமே நாங்கள் தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்று முறையான ப்ராக்டிக்கல்லேருந்து எல்லாமே பண்ணி பாஸ் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இதை புறக்கணிப்பதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை மின்சார வாரியத்தில். இன்னொன்று கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு இவங்க யாருங்க? கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை ஐடிஐ மாணவருடைய மாணவருடைய நலன் இருக்குது, அதில் பாலிடெக்னிக் மாணவருடைய நலன் இருக்குது, பிஇ முடிக்கக்கூடிய மாணவருடைய நலன், இத்தனை பேர்த்துடைய நலன் கருதி டாக்டர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் தேர்வுகள் கொண்டு போயிட்டாங்க. நமது மாண்புமிகு முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு, ரயில்வே துறையில வந்து நம்ம தமிழ்நாட்டு பகுதியில் அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில்வே துறையில இன்னைக்கு பயிற்சி முடிச்சவங்க இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம முதல்வர் அறிவிச்சும் இது எல்லா விஷயங்களும் மின்சார வாரியத்துக்கு தெரிந்தும் ரொம்ப புறக்கணிக்கிறாங்க. வாரியத்தில் பயிற்சி முடிச்சவனுக்கான முழுமையான ஒரு ட்ரைனிங் பெற்றவன். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா வாரியத்தில் பயிற்சி முடிச்சு அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே கருத்தில் கொண்டு தான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சிஎம் வந்து செய்யறாங்க. ஆனால் வந்து தமிழக அரசு மின்சார வாரியம் வந்து தொடர்ந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சோன்னே ஒதுக்கிறதுக்கான சூழ்நிலை பண்றாங்க. இது வந்து தமிழக அரசு முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். இந்த தொட்ட திட்டத்தினால் வந்து எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க. கடந்த பத்து வருடமா ஏடிஎம்கே ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து பத்து வருடம் முடக்கி வச்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் இவர் வந்து த தலைவர் வந்து அறிவிச்சு எல்பிஎஃப் பெல்லில் நீங்க பாத்தீங்கன்னா அங்கே நடைமுறைப்படுத்திட்டாங்க.
ஆயில் கார்பரேஷன் நிறுவனத்தில் நடைமுறைப்படுத்திட்டாங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா பிரஸ் மீடியா பார்த்தீங்கன்னா வாரியத்தில் பயிற்சி பயிற்சி முடிச்ச நிறுவனத்தில் பணி விதியின்படி எழுத்து தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வின் மூலம் பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். ஜியோ வந்து கலைஞர் போட்டு வச்சிருக்காருங்க, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் போட்டு வச்சிருக்காரு, சரிங்களா. இருப்பினும் மேற்படி நிறுவனத்தில் ஏற்கனவே தொழில் பயிற்சி பெற்றவர்கள் எழுத்து தேர்வு எழுத்து தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் வாய்மொழி தேர்வில் கலந்து கொள்வது அவசியம் என்று ஜியோவை பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழக மின்சார வாரியம் வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்களை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு அவர்கள் அவர்கள் செய்வது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏன் வாரியத்தில் பயிற்சி முடிச்சவனுடைய நிலைமை இன்னைக்கு வந்து ரொம்ப நாளுக்கு நாள் மோசமா இருக்கு. வாரியத்தில் பயிற்சி முடிச்சவனை கொண்டு வந்தால் வாரியமும் நல்லா இருக்கும். தொழிற்பயிற்சி நிலையம் முக்கியமாக நீங்க பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஐடிஐயில் வந்து இன்னைக்கு மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாயிருச்சு. எதனால குறைவாயிடுச்சு? பிரைவேட் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, அந்த அப்பண்டிஸ் இருக்காங்க, ஒரு வருஷம் முடிஞ்சா அவனை தாட்டி விடுறதுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர அவனுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தா அரசு கல்லூரிகள் மற்றும் ஐடிஐல வந்து மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும். கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து மின்சார வாரியம் புறக்கணிச்சுட்டு வருது. அதை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பது தமிழக முதல்வர் அவர்கள் இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறோம். எங்களுக்கு வேலைவாய்ப்புக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக Tamil Nadu electricity board apprentice trade union சார்பாக தமிழக முதல்வர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்ரண்டிஸ் முடிச்சவங்க?
தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேல் இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா வாரியத்தில் வந்து நீங்கள் காலி பணியிடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள். ஆரம்ப நிலை கள உதவியாளர் ஃபீல்டு அசிஸ்டன்ட் காலி பணியிடங்கள் முப்பத்தி ரெண்டுலேருந்து நீங்கள் முப்பத்தி மூணு ஆயிடுச்சு. அப்போ இப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூத்தம்பது எடுக்கிறாங்க. அந்த ஆயிரத்தி எட்நூத்தம்பது பேரும் டேரெக்டாக டிஎன்பிஎஸ்சி பையில கொடுத்தா இந்த வாரியத்தில் பயிற்சி முடிச்சு இந்த பணிக்காகவே வேலை செய்யணும். வாரியத்தில் பய கனவு லட்சியத்தோட பயிற்சி முடிச்சிருக்காங்க. பெண்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து எல்லாருமே முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நவீன கருவி முறைகள் வந்துருச்சு. அந்த கரு கருவி முறைகள் வந்து அதை வச்சு பெண்களுக்கான உடல் தகுதிக்கு தேர்வு கொடுக்கலாம். முப்பத்தி மூணு சதவீத பெண்களுக்கு இடஒதுக்கீடு வந்து நம்ம அரசு அறிவிச்சிருக்கு. ஆனா அந்த முப்பத்தி மூணு சதவீதத்துல பெண்களுக்கு வந்து உடல் உபாதைகள் நிறைய இருக்கு. அந்த பழைய நடைமுறையை கொண்டு வந்தாங்கன்னா பெண்கள் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் முழுமையாக நிரப்பப்படாதுங்கிறது நான் இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்றேன். இன்னொன்றுன்னா தமிழகம் முழுவதும் பத்தாயிரத்துக்கு மேல் வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க. இன்னொன்று என்ன, உடல் தகுதியில தயாராக இருக்காங்க. இன்னொன்று என்னன்னா எல்லா வேலைகளும் செய்வாங்க. டிவிஷனல் ஆஃபீஸ்லேருந்து செக்ஷன் ஆஃபீஸ்லேருந்து எல்லா வேலைகளும் தெரிஞ்சு முழு தகுதியோடு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு புது ஆட்களை எடுத்தாலும் அவங்களுக்கு ரெண்டு வருஷம் நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கணும். ஆனால் வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க இருக்காங்க. எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா வாரியமுக்கும் எங்களோட எங்களுடைய பயனை வந்து கொடுக்க முடியுங்கிறது இதன் மூலம் நான் தெரிவித்துக்கிறேன்.
Okay sir.
என் பேர் நந்தகுமார், மாநில பொதுச் செயலாளர், Tamil Nadu electricity board apprentice trade union.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
என்ன எனக்கு டியூட்டி ஒன்றும் முடியாது. வரமா ஈவினிங் வரட்டும்.
மைக்கு வச்சு.
டியூட்டி ஃபுல்லாக போட்டு.
அவர்கிட்ட கொடுத்தீங்களா? மேடம்கிட்ட கொடுத்தீங்களா?
இருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து லேடிஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துமே வந்திருக்கிறோம். பாதி பேரை பார்த்தீங்கன்னா வர முடியாமல் அங்கங்கே வந்து அப்படியே நிறுத்திட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது. ஏன்னா எனக்கே கால் பண்ணி போகாதீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து முடக்கி தான் வச்சாங்க. நான் காலையில் கிளம்பி வந்திருக்கேன். நிர்வாகத்தில் இருக்கோம், போகலைன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாகவே பார்த்தீங்கன்னா இதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் எடுத்தப்ப நாங்கள் இதுக்காக கம்பம் ஏறணும்னு சொன்னப்ப அந்த அந்த நோட்டிஃபிகேஷன் போட்ட உடனே நாங்கள் கம்பம் ஏற கூட கற்றுக்கிறதுக்காண்டி போனோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் அப்போ போய் நாங்கள் கம்பம் ஏறினதுக்கும் இப்போ இந்த பத்து வருஷம் ஆயிடுச்சு. இவங்க எடுக்காததுக்கு நாங்கள் எப்படி கம்பம் ஏற, இப்போ பத்து வருஷத்துல எங்களோட உடல் உபாதைகள் வந்து எல்லாமே மாறிடுச்சு. இப்போ எப்படி நாங்கள் வந்து கம்பம் ஏற முடியும்? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா தகுதியுமே இருக்குது எங்ககிட்ட. நாங்கள் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இப்போ எடுக்கிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து தமிழ்நாடுல மட்டும்தானே எடுப்பாங்க. நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே வந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். இது வந்து என்னோட ஐடிஐ முடித்த சர்டிஃபிகேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது அப்ரண்டிஸ் முடிச்சு அதில் வந்து ஒரு எக்ஸாம் வச்சாங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைக்க கிடையாது. அப்ரண்டிஸ் முடிச்சா வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல எடுத்தாங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஐடிஐ எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து முன் வந்து எடுத்து படித்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம். இது வந்து என்னோட மார்க் ஷீட் பாருங்க. இது மாதிரி எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. இதே மாதிரி அப்ரண்டிஸ்லேயும் நாங்கள் பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட் வச்சுருக்கோம். இது வந்து ஐடிஐ ஓவரால் மார்க் ஷீட் எல்லாமே வந்து நாங்கள் மார்க் வந்து அவ்வளோ மார்க் வாங்கி தான் எல்லாம் பேசுகிறோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டாங்க, பத்தாவது ஃபெயில் ஆகிட்டாங்க, பன்னெண்டாவது ஃபெயில் ஆகிட்டாங்க, போய் ஐடிஐயில் போடுன்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட கனவுக்காண்டியும் லட்சியத்துக்காகவும் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐடிஐ எடுத்து படித்தோம். நாங்கள் மின்சார வாரியத்தில் வேலைக்கு போகணும், எப்படியாவது வேலைக்கு போயே ஆகணும்னு சொல்லி அந்த ரெண்டு வருஷம் கனவோட படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் அப்ரண்டிஸ் கிடைச்ச உடனே ஓகே எங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த ஒரு வருஷம் ஓடணும், அந்த அப்ரண்டிஸ் பண்ணணும், எல்லாமே கற்றுக்கிட்டோம் அங்கே. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, அதுலேயும் நாங்கள் போயிடுவோம்னு வந்தோம். திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு புதுசாக ஒரு கேங்மேனுன்னு சொல்லிட்டு ஒரு கொண்டு வந்து அவங்கள ஐயாயிரம் பேரை எடுத்துட்டாங்க. இப்போ திரும்பவும் இப்போ இருக்கிற அந்த எங்களோட ஃபீல்டு அசிஸ்டன்ட் பண்ணினா ஐடிஐ முடிச்சவங்கள போடலாம்ல, அந்த இருக்கிற காலி இடத்துல நிரப்ப முடியும் கண்டிப்பாக அவங்களால. அவங்க நினைச்சாங்கன்னா எங்களை எடுக்கலாம். ஆனால் எடுக்காம திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்காண்டி நிறைய பேர்த்த கொண்டு வந்துட்டு எங்களை வந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது, அந்த ஆயிரத்தி எட்நூற்றம்பதையும் டிஎன்பிஎஸ்சி கையில் கொண்டு போகணும்னா அப்போ நாங்கள் எதுக்காக வந்து இந்த சர்டிஃபிகேட்லாம் வேணும் எங்களுக்கு, எதுக்காக அப்ரண்டிஸ் வச்சுங்க? அதாவது ஐடிஐ முடிச்சு ஓவரால் அந்த சர்டிஃபிகேட் நாங்கள் பரீட்சை எழுதுனா வாங்கினோம். அப்ரண்டிஸ் முடிச்சதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சாங்க, ஆன்லைன் எக்ஸாமு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே மார்க் நல்லா தான் வாங்கியிருக்கிறோம். அப்ரண்டிஸ் அந்த எக்ஸாம் முடிச்சு மார்க் வாங்கி வச்சிருக்கிறோம். இதுக்கப்புறம் எங்களுக்கு எதுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், அதில் எதுக்கு நாங்கள் எழுதணும்? எங்களுக்கு தான் தகுதி இருக்குல்ல, எங்களை எடுக்கலாம்ல. லேடிஸை வந்து புறக்கணிக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு போயிட்டு அந்த முப்பத்தி மூணு சதவீதம் கேங்மேனில் எத்தனை லேடிஸ் வந்தாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம். கம்மியானது தான் வந்தாங்க. ஏன்னா கம்பம் ஏறணுங்கிறதுனால கம்பம் ஏறணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொண்டு வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி தான் போட்டாங்க.
அதுலயும் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் பேத்துக்கு எத்தனை லேடிஸ் வந்திருக்கலாம் முப்பத்தி மூணு சதவீதம்ங்கிறப்ப அதுலயும் வந்து எங்களை தள்ளி வச்சாங்க. இப்போ ஐடிஐயும் அதே மாதிரி கொண்டு வராங்க. எங்களை புறக்கணிக்கணும், அந்த முப்பத்தி மூணு சதவீதம் எங்களுக்கு கிடைக்கணும்னு. முதலமைச்சர் ஐயா வந்து நினைச்சாருன்னா எங்களுக்கு கண்டிப்பா இந்த வேலையில முன்னுரிமை வழங்கப்படும். பெண்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்பு மின்சார வாரியத்துல எங்களுக்கு அப்ரண்டிஸ் முடிச்ச எல்லாத்துக்கும் வந்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
தமிழ்ச்செல்வி, செயற்குழு உறுப்பினர்.
உங்கள் நேம் அது?
தமிழ்ச்செல்வி, செயற் செயற்குழு உறுப்பினராக.
ஆ, ஓகே.
அந்த போல அந்த போல அது வாதாட்டம்.
கொடியோட ஒரு படம்.